தாட்சாயினியா இருந்த பார்வதியா இவ அப்படின்னாரு. நான் அடுத்த பிறவியில் பிறந்து வந்திருக்கா, அந்த அன்பின் வடிவமாக பார்க்கிறார். அம்பாள் வந்து சிவனை அடையணுங்கிறதுக்காக கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படலை, எல்லா குற்றத்தையும் மன்னிச்சிடுவார், எல்லாரையும் வளர்த்து விடுவார். அதை மாதிரி அதெல்லாம் நீ ஒன்றும் யோசிக்காதடா, உனக்கு உடம்பு தேயும் போது அந்த உபாதி இருக்காது அப்படின்னு தூக்கி தலைமையில் வச்சுட்டாராம். அந்த மாதிரி பிழையெல்லாம் பொறுப்பானைன்னு சொல்கிறான். எந்த ஒரு தப்பு பண்ணினாலும் தவிர பணிப்பானை, அதை சொல்லி கொடுப்பாராம் சிவபெருமான். அதனால் நீங்கள் வந்துட்டா நம்ம பக்தியோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அம்பாள் கருணையோடு இருக்கா, அப்போ எல்லாருக்கும் அனுகிரகம் கிடச்சிரும். அந்த ரகசியத்தை வெளியில் சொல்லிவிட்டார் அபிராமி பட்டர். நீங்கள் வந்து திருக்கடையூருக்கு வாங்க போகிறோம், அம்பாள் முன்னாடி நெல்லுங்க போகிறோம், நீங்கள் ரொம்ப பக்தியெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே KSV சிவாகம பாடசாலை வழங்கும் அபிராமி அம்மை பதிகம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அணிந்தவர் வியக்கும். இந்த கெங்கையும் தும்பையும் யார் வச்சுருக்கான்னா, அப்படிதானே, கெங்கையும் தும்பையும். பகீரதனுக்காக சுவாமி கங்கையை தலையில் தாங்கினார். ஏன்னா பூலோகத்துக்கு கொண்டு வரான், ஏதோ பித்ருதோஷ நிவர்த்திக்காக வரணும்னு சொல்கிறா. ஆகாசத்துலேருந்து கொண்டு வந்தால் அது பூலோகமே அழிஞ்சு போயிடும், அவ்வளோது வேகம். வேகம் கெடுத்தாண்ட வேந்தன்னு சொல்லுவார். அந்த வேகத்தை தன் தலையில் தரிச்சுக்கிறார் பகீரதனுக்கு அனுகிரகம் பண்ணும்போது. அதனால் கங்கையோடு தும்பையும் அப்படின்னு சொன்னால் சிவனுக்கு ஒத்த அன்பு. நல்லா புரிஞ்சுக்கோ, தன்னை கும்பிட்றவன் பேரில் எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்கானோ அந்த அளவுக்கு அன்பு மனைவி பேரில் வச்சுருக்கான். தும்பை அப்படிங்கிற பூ பார்வதி பேரில் இருக்கக்கூடிய அன்பை சூட்டுறது, கங்கையோடு அப்படிங்கிறது தன்னை வணங்கின பகீரதன் பேரில் இருக்கக்கூடிய அன்பு. அப்படிதானே? பக்தன் பேர்லையும் மனைவி பேர்லையும் ஒத்த அன்பு வச்சவர் திருக்கடையூர் சிவபெருமான். அமிர்தகடேஸ்வரர் அவ்வளோ அழகாக சொல்கிறார், அணிந்தவர் வியக்கும்னு சொன்னார். அணிந்தவர் வியக்கும். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் குழப்பம் வருது. என்னன்னா, சாமி பார்த்தா நம்மளாம் வியப்போம். சாமி யாரை பார்த்து வியக்கிறார் அப்படின்னா அம்பாளை பார்த்து வியக்கிறாராம். ஏன் அப்படின்னா திருமண கோலத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணுறார். அம்பாளுடைய திருமண பதிவு. அந்த நேரத்தில் தான் அவர் அந்த வியத்தாராம். பார்வதி பரமேஸ்வரன் கல்யாணம் நடக்கிறது, அதில் ஊர்வலம் ஆயிடுச்சுன்னு வர்றார். புது ஊர்வலம், பொண்ணு ஊர்வலம் யோசித்து பாருங்க. அது பக்கத்தில் மாப்பிள்ளையை உட்கார வச்சு கடைசியில் இப்போல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்கிற வழக்கம்லாம் இருக்குது. அப்படி உட்கார வைப்பா. முதல் முதல்ல பொண்ணு பார்க்க வந்தால் கூட தூரத்துலேருந்து தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் பழக்கம்லாம் மாறி போச்சு. பழைய காலத்து விஷயம் நான் சொல்கிறேன். அபிராமி பட்டர் பதிவு பண்ணுறது பழைய கால திருமண முறையை நமக்கு யோசித்து பார்த்தால் இந்த உண்மை புரியும். அந்த வியக்குங்கிற பதத்தோட உண்மை புரியும். அப்படி பார்க்குற பொழுது அப்போ தான் பக்கத்தில் உட்கார வச்சுருக்கார். கல்யாண முறைப்படி அவளுக்கு தர்ம பிரஜார்த்தம் விரணீமகே, அறத்தின் வழி திருமணம் செய்து கொண்டவர்கள் யார்? தாக்ஷாயனியும் சிவபெருமானும் அன்பின் வழி திருமணம் செய்து கொண்டவர்கள். ஞாபகம் வச்சுக்கோ, அறத்தின் வழி திருமணம் செய்து கொண்டவர்கள் பார்வதியும் பரமசிவனும். பார்வதி தான் தாக்ஷாயினி, தாக்ஷாயினி தான் பார்வதி. ஆனால் போன பிறவியில் அன்புனால தக்ஷ பிரஜாபதி கூட சண்டை வந்து உடம்பையே பரித்தியாகம் பண்ணி பூலோகத்துக்கு வரா. அதனால் அறத்தின் வழி என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று பார்வதி கேட்டதன் பேரிலே சிவபெருமான் அறத்தின் வழி பார்வதியை மணந்து கொண்டார். அப்படி அறத்தின் வழி மணந்து கொண்ட அந்த மனப்பதிவை நமக்கு மிக அழகாக பதிவு செய்கிறார் அணிந்தவர் வியக்கும் என்கிற பதத்தில். ஏன் அப்படின்னு கேட்டால், பொண்ணு மாப்பிள்ளையை பக்கத்தில் வச்சு ஊர்வலம் ஆயிடுச்சுன்னு வருவா. முதல்ல பார்க்கும்போது தூர தூரத்தில் இருந்து தான் பார்க்க முடியும். இப்போ முதல் முதல்ல நம்ம கூட தாக்ஷாயினியாக இருந்த பார்வதியா இவ அப்படின்னாரு. நான் அடுத்த பிறவியில் பிறந்து வந்திருக்கா, அந்த அன்பின் வடிவமாக பார்க்கிறார். அம்பாள் வந்து சிவனை அடையணுங்கிறதுக்காக கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படலை. அபர்ணா தண்ணி காய்ந்த சருகுகளை உண்டு தவம் இருந்தவள். சின்ன வயசுல அவளுக்கு உமான்னு பேரான். ஊமா நெருப்பு மேலே நின்று தவம் இருந்தவன். குளிர்காலத்திலே தண்ணியிலே இருந்து தவம் செய்தவள். யோசிச்சு பாருங்க, இமயமலையில் இருக்கா அவ. இமயமலையில் யாராவது சட்டை இல்லாத போக முடியுமா? பனி கழுத்து முண்டு தண்ணியில் தபஸ் பண்றா. அந்த தவம் செய்த மேனி கல்யாணத்தில் ஊர்வலத்தில் பக்கத்தில் உட்கார்ந்து இப்படி பார்க்கறார். அவளா இவள் அன்பின் வடிவமாய் பார்க்கிறார். அவரே வியக்கிறார். அப்படிதானே? அப்படி பார்வதியினுடைய அழகிலே வியக்கின்ற ஒரு பார்வை அதை இந்த இடத்துல பதிவு பண்றார். பரமேஸ்வரனுடைய கண்ணை பார்க்கிறார் அபிராமி பட்டர். அப்போ எவ்வளவு தூரம் நெருக்கமாக அவர் பார்த்துருக்கணும். நம்மளாம் வந்து ஆலயத்தில் போய் கண்ணால் தான் போட்டுக்கலாம், அவள் சொல்கிற பாடல்களை சொல்லலாம், அவள்லாம் நேரடியாகவே பார்த்துருக்கா. யோசிச்சு பாருங்க. அணிந்தவர் வியக்கும். ரெண்டு விஷயம் நமக்கு சொல்கிறார். என்னன்னா, கல்யாணத்தன்னைக்கு ஊர்வலத்தில் பக்கத்தில் ரெண்டு பேரும் சமானமாக இருப்பா. இவா எல்லாரும் இவா உறவுக்காரெல்லாம் இங்கே இருப்பா, அவா உறவுக்காரெல்லாம் அங்கே இருப்பா. அறத்தின் வழி திருமணம். அப்படி ரெண்டு பேரும் சமமாக இருக்கக்கூடிய அந்த பண்பை மிக தெளிவாக காட்டுகிறார். அணிந்தவர் வியக்கும், பக்கத்தில் இருந்து. அதனால வியக்கம்னு சொன்னார். அடுத்த பதம் சொல்றார் பாருங்க, கலா மதியை நிகர் வதனமும்னு சொன்னார். மதினா சந்திரன் அர்த்தம், மதினா அறிவுன்னு அர்த்தம். இப்போ அம்பாளுடைய முகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா சந்திரன் மாதிரி இருக்குன்னு சொல்றார். அப்படிதானே? என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், சிவபெருமானுக்கு ஆகமங்கள் லட்சணம் சொல்றது. அப்படி லட்சணம் சொல்லும்போது சந்திரனை வச்சு தான் லட்சணமே சொல்லும். சந்திரசேகரன், சந்திரமௌலி, சந்திர ஜடாதரன். ஞானசம்பந்தர் சொன்ன வார்த்தை தூவெண் மதிசூடி. சுந்தரர் சொல்ற பித்தா பிறை சூடி பிறை. அப்படி சந்திரன் அப்படிங்கிற ஒரு பக்தன் தக்ஷன் உடப்பட்ட சாபத்தினால சிவபெருமான் குற்றம் அறியாதவன், அந்த சாபத்தினால கஷ்டப்படுறத அவர் நிவர்த்தி பண்ணியிருக்கார். எல்லா குற்றத்தையும் மன்னிச்சிடுவார், எல்லாரையும் வளர்த்து விடுவார். அதை மாதிரி அதெல்லாம் நீ ஒன்றும் யோசிக்காதடா, உனக்கு உடம்பு தேயும் போது அந்த உபாதி இருக்காது அப்படின்னு தூக்கி தலைமையில் வச்சுட்டாராம். அந்த மாதிரி பிழையெல்லாம் பொறுப்பானைன்னு சொல்கிறார். எந்த ஒரு தப்பு பண்ணினாலும் தவிர பணிப்பானை, அதை சொல்லிக் கொடுப்பாராம் சிவபெருமான். அதனால் சந்திரனை சூடிய அந்த சந்திரன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சந்திரன் மேலே வந்து சிவபெருமான் எவ்வளோ விருப்பம் வச்சுருக்காருன்னு தெரியும் தோல்வியோ.
ஞானச்சந்திரகலான்விதம் அப்படின்னு ஆகம தியானங்கள் மிக தெளிவாக பேசும் மதியை பற்றி. ஆனால் ரெண்டாவது வார்த்தை சொல்கிறார் பாருங்க அபிராமி பட்டர், கலாமதியை நிகர் வதனம். அவருக்கு சந்திரனை பிடிக்கும், அந்த விரும்பி பார்க்கிற சந்திரனை போன்று முகத்தை பெற்றிருந்தால் பார்வதி. யோசிச்சு பாருங்க, அவ பிடிக்கிற வஸ்து அவ்வளோ மாதிரி இவ இருக்காள், சந்திரனை மாதிரி அம்பாள் இருந்தா அப்படின்னா. ரெண்டாவது சந்திரன்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சதுப்பிரகலாதனே, யார் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவன். சந்திரன் அமிர்த கிரணம்னு பேர். தேவர்கள் சந்திரனுடைய கதிர்களை குடிக்கிறார்கள், அமுதம், அந்த அமுத கிரணத்தை உடையவள். அப்படிப்பட்ட அமுத கிரணத்தை உடைய சந்திரனை பார்க்கிறான் அம்பாளுடைய முகத்துல. அதனால கலாமதியை நிகர் வதனமும் சொன்னார். அதானே இவ்வளோ அழகு அம்பாளுடைய முகம். இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ கூட சின்ன குழந்தைகளுக்கு நிலா நிலா ஓடிவா அப்படின்னு சொல்லி நிலாவை காட்டி சாதம் ஊட்டுற ஒரு அழகை வந்து இலக்கியங்களில் கூட நம்ம பார்க்குறோம், அப்படி தானே? அதனால் கலாமதியை நிகர்வதனம், சிவபெருமானால் மிகவும் விரும்புகிற சந்திரன், தன்னை வணங்குகிறவருக்கு அமுதத்தை தருகிற சந்திரன், தன்னை வணங்குகிறவருக்கு மகிழ்ச்சியை தருகிற சந்திரன், அப்படிப்பட்ட பண்பை தன் இயல்பாக முகத்திலே கொண்டவள் கலாமதியை நிகர்வதனம். அம்பாளுடைய முகத்தை பார்க்கிறார். யாரு பார்த்தா? வியந்து பார்த்தார். எப்படி பார்த்தார்? கல்யாணம் அன்னைக்கு பார்த்தார். அதனால் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர் வதனமும். அப்படி ரெண்டு பேரையும் ஒன்றா இணைத்து பார்க்கிறார் அபிராமி பட்டர். அவ ரெண்டு பேரும் பார்த்தா நம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். கல்யாணத்தன்னைக்கு எல்லாருமே பார்க்கலாம் பொண்ணு மாப்பிள்ளைய, அப்படி தானே? அப்போ எல்லாரும் பார்ப்பா, பொண்ணு எப்படி இருக்குது, மாப்பிள்ளை எப்படி இருக்குது, பொருத்தம் எப்படி இருக்குது, அப்படி கம்பீரமாக எல்லாரும் பார்க்கும் பொழுது அப்படி பரமேஸ்வரனுடைய வியப்பு தெரிகிறது. அப்படிப்பட்ட அழகை கொண்டவள், அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி, கருணைக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி, குளிர்ச்சியை தருகிறவள், அமுதத்தை தருகிறவர்கள், அவ்வளவு சிறப்பையும் ஒன்றாக சொன்னால் கலாமதியை நிகர்வதனம். அப்படி பிரகாசம் அடிக்கிறது. சூரியனை பார்க்க முடியுமா? அப்படியே கண்ணை கூசும். அதனால கலாமதியை நிகர்வதனம் மிக அழகாக சொன்னார். அடுத்தது சொல்றார் பாருங்க, கருணை பொழி விழிகளும். இந்த இடத்துல தான் அபிராமி பட்டர் நமக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறார். அவ ரெண்டு பேரும் சுவாமி, இப்படி தானே? இவர் நமக்காக அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு, வேகமாக கொடுக்கறதுக்கு நம்மளுடைய பிரதிநிதியாய் அங்கே நிற்கிறார். அபிராமி பட்டர் நம்ம எல்லாருக்காகவும் கஷ்டப்பட்டிருக்கார். ஊருக்கெல்லாம் எழுதவர் தானே மாணிக்க வாசகர். வாடிய பயிரை கண்டபோது உளம் வாடினேன்னார் ராமலிங்கடிகளார். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பயிர் வாடுறதை பார்த்து வருத்தப்பட்டிருக்கார்.
அந்த மாதிரி இந்த இடத்துல அபிராமிபட்டர் நமக்காக சொல்கிறார் பாருங்க, கருணை பொழி விழிகளும். சந்திரன் மாதிரி முகம் இருக்கே, ஆனால் அம்பாளுடைய முகத்தில் கருணை இருக்கு. அது எப்படி இருக்குன்னா சுவாவம். கருணா ரச சாகரா, லலிதா சஹஸ்ரநாமம் மிக அழகாக பேசுகிறது, அப்படிதானே? மிக அழகாக சொல்லுகிறார் மார்க்கண்டேயர் மிருத்யுஞ்சயரை பார்த்து, துங்க ஜடாபாரம் கிருபா சாகரம்னு சொல்றார். ஜடாபாரம் கிருபா சாகரம். சிவபெருமான் கருணை கடல், திருக்கடையூர் சிவபெருமான். அதெல்லாம் கருணை பொழி விழிகளும். அந்த கருணையை கண்ணிலே பெற்றவள் எங்கள் அம்மை உமையம்மை. அதனால் கருணை பொழி விழிகளும். அந்த கருணை பொழி விழி இருந்தாதான் நமக்கு சௌக்கியம். அதுதான் புரிஞ்சுக்கணும். அப்போ அம்பாளுக்கு கருணை இல்லாத விழி இருக்கா அப்படின்னு. அந்தரி நீலி அப்படின்னு சொல்ல, அந்தரி உலகத்தை அழிக்கிறவ அம்பாள், அழிச்சு மீண்டும் உற்பத்தி பண்ணுவா. அப்போ கருணையாக இருப்பாள. அந்தரி நீலி, நீலிங்கிற பொய் சொல்லக்கூடிய ஒரு தேவதை. பொய்யை விளக்கி காட்டுவதற்காக அம்பாள் அந்த வடிவத்தில் இருக்கா. பொய்யும் மெய்யும் எம்ப வைத்தாய் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த விழி ஒரு தவறான பொய் தரக்கூடிய பண்பு இருக்கு. அந்த மாதிரி விழிகளும் அம்பாளுக்கு இருக்கே, இல்லைன்னுலாம் இல்லை, அப்படிதானே? அப்போ அப்படிப்பட்ட கண்களை உடைய விழியை சொல்லாமல், கண்களுடைய அமைப்பை சொல்லாமல் மிக அழகாக சொன்னார் இந்த இடத்துல, கருணை பொழி விழிகளும். கருணை என்பது அம்பாளுக்கு சுபாவம். அந்த கருணை இருந்தால் தான் நம்ம அத்தனை பேருக்கு அனுகிரகம். நன்னா ஞாபகம் வச்சுங்கோ, திருக்கடையூருக்கு நீங்கள் வந்துட்டா நம்ம பக்தியோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அம்பாள் கருணையோடு இருக்கா. அப்போ எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைச்சிரும். அந்த ரகசியத்தை வெளியில் சொல்லிவிட்டார் அபிராமிபட்டர். நீங்கள் வந்து திருக்கடையூருக்கு வாங்க போகிறோம், அம்பாள் முன்னாடி நெல்லுங்க போகிறோம், நீங்கள் ரொம்ப பக்தியெல்லாம் வேண்டாம். ஏன்னா இது விரும்பி தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பீர்கள், இதெல்லாம் நமக்கு வராது. நம்ம எந்த காலத்தில் அம்பாளை புரிஞ்சுக்கிறது, எந்த காலத்தில் நமக்கு அந்த அடையாளம்லாம் வருது? அதனால் ரொம்ப மிக அழகாக சொல்லுகிறார் இந்த இடத்துல, கருணை பொழி விழிகளும்னு சொல்லிட்டதுனால நாம் போய் முன்னாடி நின்னா அந்த கருணையின் காரணமாக நான் பார்க்காத இருந்தையெல்லாம் நமக்கு அனுக்கிரகம் பண்ணிடுவா. அப்படி தானே? குழந்தை நன்னா தூங்கிட்டு இருக்கோம், ஐயோ ஒரு தடவை தான் பால் குடிச்சது, நன்னா தூங்குறது, திருப்பி வயிற்று பசி வந்ததும் உலுக்கி விட்டு பால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கருணை காரணம். தாய்க்கு குழந்தை பேரில் எப்படி கருணை வருதோ, ஆனால் அம்பாளுக்கு எல்லார் பேர்லையும் வருது அந்த கருணை. அதனால தான் கருணை பொழின்னு சொன்னார். அந்த வார்த்தையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொழி அப்படின்னு சொன்னால் மழை தான் பொழியும்.
அப்படிதானே? விக்கீலேன் மாணிக்க வாசகர் சொல்லுவார், மழை பெய்யுறது எனக்கு விக்கல் வரலடா அப்படின்பார். பக்தி இருந்தால வரும் சிவன் பேரில். அதனால் கருணை பொழி விழிகள் பொழிஞ்சுட்டே இருக்கான் மழை மாதிரி. அம்பாளுடைய சிறப்பு இது. திருக்கடையூர் முன்னாடி போய் நின்னா போகிறோம், அந்த மழையில் நம்ம நனைஞ்சிரும், நமக்கு எல்லா க்ஷேமமும் நடந்துடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடத்திடுவா அம்பாள். அதனால் கருணை பொழி விழிகளும் சொன்னார். நம்மளை பார்த்து தான் கருணை பொழிகிறா அம்பாள். எல்லார் பேர்லேயும் கருணையாக இருக்கா. இந்த இடத்துல பக்தனுடைய பார்வை, சுவாமி வந்து அம்பாளை பார்க்குறார், அம்பாள் வந்து நம்மளை பார்க்குறா. எவ்வளோ சிறப்பு பாருங்க. கருணை பொழி விழிகளும் அம்பாள் நம்மளை பார்க்குறா. அதுக்கு அடுத்த வார்த்தை சொன்னார் பாருங்க, அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.